Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி மூணே பொருளை வச்சு ஒரு ஹெல்த்தியான லட்டு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. லட்டு செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம், ஒரு கப் வறுத்த மலாட்டை, ஒன்றரை கப் பொடிச்ச வெல்லம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒன்றரை டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் பொடிச்ச முந்திரியை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச கோதுமாவை நல்லா வறுத்துக்கலாம். கோதுமை மாவு வறுக்கும்போது நல்லா வாசனையாக வருங்க. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம எடுத்து வச்ச வறுத்த மலாட்டியை சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் பவுடராக அரைக்காமல் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை கோதுமை மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி அதே பேனில் நம்ம பொடிச்சு வச்ச வெல்லத்தை சேர்த்து ஒன்றரை கப் வெல்லத்துக்கு அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சதும் இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை சேர்த்து இது கொதி வரட்டும். வெல்லம் நல்லா கொதி வந்ததும் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து நம்ம பொடிச்சு வச்ச மலாட்டையும் கோதுமாவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இது ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது கொஞ்சம் கெட்டியானதும் நம்ம பொடிச்ச முந்திரியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ லட்டு பிடிக்கிற பதத்துக்கு வந்தாச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். இது வெது வெதுப்பாக இருக்கிற நேரத்தில் கையில் கொஞ்சமாக நெய்யை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி லட்டை பெருசாகவும் சின்னதாகவும் செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லட்டு ஷேப்புக்கு வந்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா லட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான நார் சத்து நிறைந்த லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராகவும் இருக்குங்க. இது கோதுமை மாவுலையும் வேர்க்கடலையும் செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான லட்டு ரெசிபி வீட்டிலேயே நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.